கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்ப்போம். மனசு தளரக்கூடாது. என்ன நடந்தாலும் நன்மைக்கு நினச்சிட்டு அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக எப் என்ன கஷ்டப்பட்டாவது youtube லேருந்து ஒரு நூறுரூவா போய் காசுனாவது வாங்கிடுவேன். பார்ப்போம், நூறுரூவானாவது வாங்கிடணும். அந்த இதில் தான் இருக்கேன், எய்மில் தான் இருக்கேன். பார்ப்போம், கடவுளுக்கு சித்தமானால் நடக்கும். கடவுளுக்கு சித்தம் இல்லை என்றால் நான் என்ன தான் எஃபர்ட் போட்டாலும் நடக்காது கண்டிப்பாக. ஸோ நான் youtube நடத்துறதுன்னு youtube இல் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது கடவுளுக்கு சித்தமானால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக போய் சேரும். இல்லைன்னால் கொலாப்பாயி முன் நின்றுவிடும். ஹாய் சங்கர், வணக்கம். திருநெல்வேலி, நான் திருநெல்வேலி நண்பா. எப்படி இருக்கீங்க சங்கர்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஸோ live க்கு ஒரு live லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் live க்கு வந்திருக்கீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு பிடிச்சிருந்தா, பிடிக்கலைன்னா ஃபோர்ஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பட்டு பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அது போதும். உங்களால் நான் ஒன்றும் இல்லை. ஸோ youtube னு வந்தால் உங்களை நம்பி தான். அப்படிங்கும்போது உங்களை நான் பணிவுடன், தாழ்வுடன், அன்புடன் <laughs> எல்லாம் உடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓ super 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 area தான் கிருஷ்ணகிரி. நன்றி நன்றி Shankar, thank you so much. எப்படி போணுச்சு இன்னைக்கு நாள்? நல்லபடியாக போணுச்சா? ஸோ ஒவ்வொரு நாளும் டக்கு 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 டக்குன்னு போயிடுது. ஸோ இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்தது. ஸோ ரெண்டு மாதம் முடிய போகுது, இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. ஸோ இந்த மாதம் முடிஞ்சிடும். ஹாய் குணராஜ், ஹாய் ஜிஜி மோகன், வணக்கம் வணக்கம். Thank you thank you நண்பா. இரவு வணக்கம், இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க ஜிஜி மோகன்? ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் live ஐ ஷேர் பண்ணுங்க, இன்னும் வரட்டும். ஸோ நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், இன்னும் பத்து பேர்கிட்ட தான் இருக்குது.
அப்புறம் சொல்லுங்கள் நண்பர்களே, உங்களிடம் பேசத்தான் நான் live வே வரேன். ஸோ நான் எந்த ஒரு பிளானுமோ எனி கண்டென்ட்டுக்காக க்ரியேட் பண்ணியோ, ஸோ ஏதாவது எட்டு கட்டியோ இல்லை ஏதாவது ஒன்று கற்பனையோ நான் யோசித்தோ நான் வரல. ஸோ நான் live வர்றதே நண்பர்களோட உரையாடல். ஸோ எனக்கு நண்பர்கள் பிடிக்கும். ஸோ நான் படிக்கிற காலத்தில் எனக்கு நிறையா நண்பர்கள், நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருந்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. ஸோ இதில் நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ அதனால் நான் live வர்றதே நண்பர்களுடன் பேச தான். நான் ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன் நண்பா. டிப்ளமோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு ஒரு ஹோட்டலில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நண்பா. பெரிய லெவல்லாம் லெவல் நண்பா. ஸோ அதனால் உங்களை நம்பி மட்டுமே நான் அந்த சேனலை நம்புகிறேன். முதலாவதாக கடவுளை நம்பி, ரெண்டாவதாக உங்களை நம்பி. ஸோ அதுதான் சொல்கிறது. கடவுளுக்கு இதில் விருப்பம் இருந்தால் கண்டினியூஸ் ஆகும், இல்லை என்றால் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவார், அவ்வளோதான். அப்புறம் எல்லாரும் இனிமேல் தான் சாப்பிடுவீங்க. ஏழு மணி ஆகுது. ஸோ யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸோ நைட்டு என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும்? ஸோ நம்ம வீட்டில் சோறு தான். ஆள் குறையுது குறையுது. என்ன என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர், என் நேசர் நீரே.